ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மினி விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 6 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பயணம் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து 7வது வாரம், கடைசி வாரம். நேத்திக்கு வந்து செவ்வாய் ஒரு நேரத்தில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. ஏன்னா கடைசி வாரம் எந்த தடையும் இல்லாமல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பயம் இருக்கும் இல்லையா? அதனால் நேற்று சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டு காமாட்சி அம்மனை வந்து தரிசனம் பார்த்துட்டு வரும்போதே வந்து கோவிலில் ஒரு சுமங்கலி பெண் வந்து எங்களுக்கு தாம்பூலம் கொடுத்தாங்க. அதையுமே சந்தோஷமாக வாங்கிட்டு நேத்திக்கு காமாட்சி அம்மனுக்கு 7 அரிசி மாவு விளக்கும் 7 எலுமிச்சை விளக்கும் ஏற்றியாச்சு. அரிசி மாவு விளக்கு ஏற்றிட்டே இருக்கும் அம்மாவுடைய தங்கத்தேர் பவானி வந்தது. எங்களுடைய அரிசி மாவு விளக்கு எதிர்க்கே தேர் வந்து பவானி வந்ததுனால ரொம்ப சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருந்தது. அம்மாவோட தங்கத்தேர் கூடவே நானுமே நடந்து போயிருந்தேன். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் விளாக் வந்து நான் பிக் வீடியோஸில் கொடுக்குறேன். அண்ட் நாளைக்கு வந்து ஆஷாட நவராத்திரி, வாராகி அம்மனுடைய பூஜையும் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். பாய்.